தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா முதல் டிப்ஸு, வாழைக்காய்களை வந்து பாதி நம்ம யூஸ் பண்ணுவோம், பஜ்ஜிக்கு மிச்சம் பாதி வச்சுருவோம் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி பஜ்ஜி வாழைக்காய் வந்து இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கன்னா இந்த சுற்றி இருக்கிறது கருத்து போகும். இதை நான் 4 நாளுக்கு முன்னாடி வச்சது பாருங்கள் எப்படி கருக்காமல் உங்களுக்கு இருக்குது. என்னால் இப்படி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, வாழைக்காய் மட்டும் இல்லை, பழங்களுக்கும் அதே தான். பப்பாளி கட் பண்ணிவிட்டு பாதி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி கவுத்து வச்சுருங்க. அதே போல் வாட்டர் மிலன் தர்பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம கட் பண்ணிட்டு மிச்ச பழம் வைப்பீங்களா, இந்த மாதிரி கவுத்து வச்சிங்கன்னா அது வந்து கருக்காது, கெடாமையும் இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2, இப்போ வந்து வாழைக்காய்களில் வந்து நம்ம சிப்ஸ் போடணும், கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னா அதை நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி மிளகா பொடி உப்பு போட்டு புரட்டி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும் போது பொரிச்சிக்கலாம். அதே தாங்க கோவக்காய் ஆகட்டும் பாவக்காய் ஆகட்டும், கொஞ்சம் ஒரு 3 நாள் கழித்து நம்ம பண்ணணும் அப்படின்னா நறுக்கி உப்பு மிளகா பொடி போட்டு வச்சுருங்க. அப்புறம் நம்ம சிப்ஸு மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது பழங்கள் வந்து அதாவது அந்த காய்கறிகள் வந்து பழுக்காமல் இருக்கும், வாழைக்காயும் பழுக்காமல் இருக்கும். இப்போ இந்த பனிக்காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து ஜூஸ் போடுறீங்க அப்படின்னா டைரெக்டாக இப்படி போட்டிங்கன்னா ஜலதோஷம் பிடிக்கும். அதுக்கு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தவா எடுத்துக்கோங்க. தவாவில் வந்து எந்த பழம் நீங்கள் ஆரஞ்சு ஆகட்டும் சாத்துக்குடி ஆகட்டும் அதை வந்து இப்படி கவுத்து போட்டு ஹீட் பண்ணிவிட்டு, அதாவது பழம் வேகக்கூடாது, ஆக மொத்தம் லைட்டாக சூடு ஏறின பிறகு பிழிஞ்சு கொடுங்க. எப்போவுமே உங்களுக்கு மாதுளம் பழமும் அதே மெத்தடு தான். நறுக்கிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் ஜூஸ் பிழிஞ்சு கொடுங்க. சூப்பராக உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்காது. டிப்ஸ் நம்பர் 4, இப்போ வெங்காயம் பூண்டு வாங்குறீங்க அப்படின்னா வெங்காயம் வாங்கின பிறகு நல்ல உலர்ற கூடையாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் இப்படி கையில் இப்படி பிசைஞ்சிங்கன்னா ஃபுல் தோல் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி தோல் வந்து உங்களுக்கு வெளியில் வரும். அப்படி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வீடும் குப்பையாக இருக்காது, வெங்காயமும் நல்லா நீட்டாக இருக்கும், அழுகவும் போகாது. இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த காலத்தில் ஒரு பேப்பர் விரித்து இதை மாதிரி இந்த மாதிரி இப்படி லைட்டாக கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த தோலெல்லாம் வெளில வந்துடும். முழு தோல் எடுக்கக்கூடாது, மேலாக இருக்கிற தோலெல்லாம் வெளியில் வந்துடும். இப்படியே நம்ம காத்தாட உணர விட்டுருவாங்க வெங்காயத்தை. அப்போ வந்து நல்லா உங்களுக்கு வந்து இருக்கும் வெங்காயம். அதே போல் பூண்டு எடுத்திங்கன்னா பூண்டை வந்து நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிடணுங்க. பிரித்து வச்சு இந்த மாதிரி காற்று போகிற மாதிரியே ஒரு கூடையை வச்சிட்டிங்கன்னா போதும். பூண்டு ஒரு 6-7 மாதம் கூட அப்படியே நல்லா இருக்கிற மாதிரி பிரித்து வச்சிடணும். டிப்ஸ் நம்பர் 5, இப்போ வந்து இரும்பு கடாயை எல்லாருமே நம்ம யூஸ் பண்ண தொடங்கிட்டோம். இப்போ இரும்பு கடாயில் நம்ம வந்து எல்லாமே பண்ணலாங்க. மெயினாக வறுக்கிறது இரும்பு கடாயில் பண்ணுங்கள். நான்ஸ்டிக்கில் எப்போவுமே வறுக்கிறது கூடாது. அந்த மாதிரி வறுத்திங்கன்னா அந்த வறுக்க வறுக்க உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஹீட் ஆகி அந்த மேலே தடவி இருக்க அந்த இது வந்து உங்களுக்கு ரசாயனம் வந்து அப்படியே மேலே இதுவாகி வரும். அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு வந்து இரும்பு கடாயிலே வறுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு கடாயில் நம்ம எண்ணெய் அப்படியே வச்சுருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு சமையல் சமைச்சாலும் வறுத்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது குழம்பு கொதிக்க வச்சாலும் சரி, அட் அ டைம் கொதித்து முடித்தோன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுலேயே விட்டிங்கன்னா ஒரு மாதிரி இரும்பு அந்த இது வந்து உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடாது. அந்த புளி அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து சேஞ்ச் கொடுக்கும். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இரும்பு கடாய் யூஸ் பண்ணும்போது எண்ணெயும் அதில் விடக்கூடாது. அதாவது எண்ணெய் அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. ஃபுல் டே அப்படியே வச்சுருக்கக்கூடாது, மாற்றிடலாம். இரும்பு கடாய் துருப்பிடிக்காமல் இருக்கணும். இரும்பு சம்மந்தப்பட்டதுன்னா நல்லா வந்து அலம்பிட்டு நல்லா ஒரு பேப்பர் வச்சு தொடச்சிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு துருப்பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு தால் எந்த வகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வண்டு பிரேஷன் இதிலெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு அப்பப்போ வெயிலில் காய வச்சுட்டு ஒரு பிரியாணி இலையை அதில் போட்டு வச்சுருங்க. அதோட 2 கிராம்பும் சேர்த்து போடுறதுன்னு இருக்கலாம். இது வந்து ஸ்மெல் வருமானிங்கன்னா கண்டிப்பாக ஸ்மெல் வரும். ஆனால் நம்ம அலம்பி எடுத்துட்டால் அந்த ஸ்மெல் போயிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி வண்டு பூச்சி எதுவுமே இதில் வந்து பூக்காது. நம்ம வீட்டோட நிலமையை வந்து அஞ்சரை பெட்டி வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சரை பெட்டி வந்து எப்போவுமே கொஞ்சம் நிறைஞ்சி இருக்கணுங்க. நீங்கள் இந்த அளவு நம்ம வந்து காலி, இந்த அளவு உங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா அலம்பிட்டு காலியான பிறகு நல்லா அலம்பிட்டு அப்புறம் மறுபடியும் பொருளை போட்டு நிரப்பி வைக்கணும். ரெண்டாவது இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது நமக்கு உள்ளே வந்து இப்படி அவசரத்துக்கு எடுக்கும்போது உள்ளே வந்து நிறையா சாமான்கள் சிந்தும், மளிகை பொருட்கள். அப்போ என்ன பண்ணுங்கள், அதை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நல்லா வறுத்துட்டு கீழே விழுறது எல்லாமே பொறிக்க முடியாது இல்லையா, அதை எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வத்த குழம்பு சாம்பாருக்கு அப்படி நீங்கள் போடும்போது வாசனை கம கமன்னு தூக்குங்க. இது எல்லாமே இப்போ வந்து நான் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சீரகம் கொஞ்சம் விழும், கடுகு கொஞ்சம் விழும், சோம்பு கொஞ்சம் விழும், தனியாக கொஞ்சம் விழும். அதை எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன், வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சு வறுக்கும் போதும் சரி, குழம்பு கொதிக்கும் போதும் சரி போட்டால் சூப்பராக இருக்கும். குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சீசன் காய்கறிகள் நம்ம ஒவ்வொரு சீசன் அப்போ மொச்சை ஒரு சீசனில் வரும், பட்டாணி ஒரு சீசனில் வரும். அந்த டைமில் பட்டாணி சீப்பாக கிடைக்கணுங்களா, கிலோ 30 ரூபா 40 ரூபா அப்படி கிடைக்கும்போது 2-3 கிலோவை வந்து வாங்கி, இப்போ நான் போன வருஷம் இதெல்லாம் சேவ் பண்ணதுங்க. போன வருஷம் வாங்கி நல்லா உரிச்சிட்டு நம்ம வந்து அப்படியே நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துகிட்டு உணர விட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம்னா 2 வருஷம் கூட வருங்க. காய் இல்லாத நேரத்தில் இப்போது பட்டாணி குருமா பண்ணுறோம், வெஜ் பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து சால்னாக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, டபுள் பீன்ஸு இது நான் பார்த்திங்கன்னா மொச்சை இப்போ தான் காலியாக அரைச்சிட்டு இப்போ சீசன் இல்லைங்களா, தை மாதம் நிறையா வரும்போது சீப்பாக இருக்கும்போது உரித்து போட்டு வச்சுக்கோங்க. இதனால் நமக்கு என்ன ஆகுது, காய்கறி இல்லைன்னா சட்டுன்னு எடுத்துக்கலாம். எல்லா ஃபுல் இயரும் நமக்கு வந்து காய்கறி கிடைத்த மாதிரி இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா ஃப்ரீசரு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பயிறு வகைகளை வந்து வாங்கி வைப்போம். 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இதெல்லாமே நான் வந்து இந்த டபுள் பீன்ஸு, மொச்சை, பட்டாணி எல்லாத்தையுமே நான் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நமக்கு ஸ்டோர் பண்ண நட்ஸு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸ்டோர் பண்ணும்போது அது ரொம்ப நாள் வரும், வண்டுகளும் உங்களுக்கு அதிகம் பிடிக்காது. வேணும் போது நம்ம எடுத்து ஊற வச்சுக்கலாம். அதாவது காலையில் எடுத்து நைட்டு எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நல்லாவே இருக்கும். இந்த பாருங்கள், சுவாமிக்கு நெய்வேத்தியம் அந்த மாதிரி பண்ணும்போது டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரோசன் காய்கறிகள் எல்லாமே இதில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு லிக்யூட் சோப்பு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இப்போ லிக்யூட் சோப்பை சப்போஸ் காலி ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. கட்டி எடுத்து ஓவர் நைட்டு முழுக்க ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த நுரையை எடுத்து நீங்கள் நல்லா கையில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக அந்த மஞ்சக்கரை கூட எடுத்துருங்க. வாஷிங் மிஷினில் வந்து மஞ்சக்கரை எடுக்காது. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் மிச்ச தண்ணியை வந்து பாத்ரூம் டாய்லெட் யூஸ் இது இருக்குங்க, ஃப்ளோரு, பாத்ரூம் ஃப்ளோரிங், அந்த ஃப்ளோரிங்கில் கூட கழுவி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு ஆட் கொடுக்கும்போதே நல்லா மஞ்சக்கரையெல்லாம் நீக்குன்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது கண்டிப்பாக நான் பாத்ரூம் இதை க்ளீன் பண்ணும்போது இந்த சோப்பு தண்ணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, சிங்க்கு குழா, சிங்க்கு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எஸ் கொக்கி இருக்கும். இந்த மாதிரி எஸ் கொக்கி வந்து நமக்கு எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஜன்னலில் மாட்டிக்கலாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலண்டர் மாட்டிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டியதுதான். கிரில்லில் வந்து நம்ம சுற்றி வர செவுத்துல எல்லாம் ஆணி அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி எஸ் கொக்கி இருந்தால் நம்ம வந்து இது மாட்டிக்கலாம், ஸ்பீக்கர் மாட்டிக்கலாம், ஹெட்ஃபோனை வந்து மாட்டிக்கலாம், காலண்டர் மாட்டிக்கலாம். இந்த மாதிரி பலவித மல்டி பர்பஸாக இது யூஸ் ஆகும். ரெண்டாவது பெரிய கிளிப்பு, அப்படி இந்த மாதிரி கிளிப்பு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு வந்து நம்ம லாக் பண்ணுறதுக்கு உதவும். இப்படி சப்போஸ் இது இல்லை அப்படின்னா நம்ம துணி போடுறோம் இல்லைங்களா, அந்த கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிக்னிக் போகிறோம், பசங்க பிஸ்கெட் சாப்பிட்றதுங்க, அந்த டைம்லலாம் இந்த மாதிரி கிளிப்புங்க உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லைன்னா நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.